புனித அல்போன்சஸ் ரொட்ரிகஸ் கம்பளி விற்பனையாளரோட மகன். இவரோட பதினாலாவது வயசுல தந்தை இறந்து போறாரு. அதுக்கு பிறகு படிப்பை விட்டுட்டு கம்பளி விற்கிறாரு. இவரோட இருபத்தாறாவது வயசுல திருமணமாகுது. மூணு குழந்தைகளும் பிறக்கிறாங்க. துரதிர்ஷ்டமா இவரோட முப்பத்தி ஒன்னாவது வயசுல மனைவியும் ரெண்டு குழந்தைகளும் இறந்து போறாங்க. கொஞ்ச நாள் தனிமையா ஜெப வாழ்வை வாழ்றாரு. அதுக்கு அடுத்த கொஞ்ச நாள்ல மூணாவது குழந்தையும் இறந்து போகுது. ரொம்பவே மன உளைச்சல்ல இருந்த அல்போன்சஸ் துறவற சபையில சேர்றதுக்கு முடிவு செய்யறாரு. ஆனா இவருக்கு அதுக்கான கல்வி அறிவு இல்லாததால கல்லூரியில சேர்ந்து படிப்பை நிறைவு செய்யறாரு. தன்னோட நாற்பதாவது வயசுல இயேசு சபையில திருத்தொண்டரா தேர்ந்தெடுக்கப்படுறாரு. திருத்தொண்டரா பயிற்சி பெற்றதுக்கு பிறகு மெஜார்கோ அப்படிங்கிற இடத்துல இருந்த கல்லூரிக்கு பணிக்கு அனுப்பப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் அந்த கல்லூரியில சுமை தூக்குறவராகவும் வாயில் காப்பாளராகவும் பணி செஞ்சிருக்காரு. ஒவ்வொரு தடவை அழைப்பு மணி அடிக்கிறப்பவும் கடவுள் இவருக்காக வெளியே காத்திருக்கிறதா நினைச்சுக்குவாரு. தொடர்ந்து அதிகப்படியான பணிச்சுமையாலையும் அவமானங்களாலையும் உடல் ரொம்பவே பலவீனம் அடைஞ்சு போயிருக்கு. அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காரு. ஞாபக சக்தி இழந்து போயிருக்கு. இவருக்கு பிடிச்ச ஜபங்களை எல்லாம் மறந்திருக்காரு. இறுதியா சிக்ஸ்டீன் செவன்டீன்ல புனித அல்போன்சஸ் ரோட்ரிகஸ் இறந்து போயிருக்காரு. எயிட்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல திருத்தந்தை பன்னிரெண்டாம் லியோ அவர்களால அருளாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. எயிட்டீன் எயிட்டி எயிட்ல திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்களால புனிதரா அறிவிக்கப்பட்டிருக்காரு அல்போன்சஸ் ரோட்ரிகஸ்.